அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 296வது நாளை எட்டியிருக்கிறது. 296வது நாளில் என்ன நடந்தது என்பதை நம்மளுடைய அப்டேட்ஸ் வைகறை விஷன் சேனலில் இடம்பெறுகிறது. இதில் இடம்பெற அபிஷியலில் இடம்பெற செய்ய முடியவில்லை யூடியூபினுடைய கெடுபிடிகளால். அங்கே சென்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே விஷன் சேனலை அப்டேட்ஸுக்காக, நித்திய நிகழ்வுகளுக்காக பாருங்கள். இப்பொழுது இதில் ஈரானிலே நடந்த மிகப்பெரியதொரு நிகழ்வை பற்றி நாம் இங்கே பார்க்க இருக்கிறோம். நேற்று ஈரானினுடைய குடியரசுத் தலைவர் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பெகிஷ்கியானுக்கு பதவியேற்பு விழா. அதை ஈரானுடைய வார்த்தைகளிலே சொன்னால் கிராண்டிங் என்டாஸ்மெண்ட் டிகிரி. அதாவது அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டவரை சுப்ரீம் லீடர் வந்து என்னப்பா உனக்கு பதவி, நீ இனிமே ஆட்சி செய்யலாம் என்று சொல்ல வேண்டும். அப்படி ஒரு முறையை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். உன்னுடைய தேர்தல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாய், ரிக்கிங் இல்லை, இவிஎம்எஸ் அங்கே இல்லை, இருந்தாலும் அதையெல்லாம் ஒன்றும் டேம்பர் பண்ணலைங்கிற இதோடு கிராண்டிங் த டிகிரி, உனக்கு அதிகாரம் தருகிறேன். யார் கொடுக்குறா? சுப்ரீம் லீடர், தலைமை இமாம். இமாம் தான், ஆனால் உலகளாவிய அளவில் பார்வை உள்ளவர்கள். அதில் உரையாற்றிய சையத் அலி காமினி அவர்கள் ஒரு முக்கியமான செய்தியை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கிறார்கள். 1979 இஸ்லாமிய புரட்சியின் மூலம் ஈரான் மன்னராட்சியிலே இருந்து ஏறத்தாழ 252 காலம் மன்னராட்சியை தூக்கி வெளியே நிலை கொண்டிருந்த 252 ஆண்டுகள் நிலை கொண்டிருந்த மன்னராட்சியை தூக்கி வீசிவிட்டு மகத்தான இஸ்லாமிய குடியரசு என்று ஈரானை மாற்றினார்கள். The Islamic Republic of Iran. ஒரு அதிர்ச்சி அப்போவே அரபு நாடுகளுக்கு, இஸ்லாமிக் ரிபப்ளிக்கா, மன்னராட்சிக்கு வழி இல்லையா என்று. அதை சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், இமாம் கொமேனி அவர்கள் நமக்கு ஒரு லட்சியத்தை அமைத்து தந்தார்கள். பாலஸ்தீனம் மறக்கப்படுகிறது, பாலஸ்தீன மக்களுடைய துன்பங்களும் துயரங்களும் உலக மக்களுக்கு தெரியவில்லை, அடக்கப்படுகிறது. பாலஸ்தீனை மீட்டாக வேண்டும், இஸ்ரேலினுடைய கைகளில் இருந்து மீட்டாக வேண்டும், அதற்கு நாம் உழைக்க வேண்டும், படிப்படியாக காய்களை நகர்த்த வேண்டும் என்று ஒரு தூர நோக்கை, தொலைநோக்கை நமக்கு அமைத்து தந்தார்கள். அந்த வழியில் நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு நிலையை எட்டி இருக்கிறோம். பாலஸ்தீனத்தை மீட்கின்ற நுழைவாயிலில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அது மக்களின் மனங்களிலே பதிவாகிவிட்டது. பல நாடுகள் அங்கீகரித்து விட்டன. ஆகவே நமது நகர்வுகள் இமாம் கொமேனி அவர்களுடைய பாதையிலே தெளிவாக இருந்திருக்கிறது. இப்பொழுது குடியரசு தலைவர் பதவியை ஏற்கின்ற பெகிஷ்கான் அவர்களே, நீங்கள் மாடரேட், டாக்டர் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு இந்த லட்சியங்களிலே இருந்து வெளியேற முடியாது. வெளியேற்றினால் உங்களை தூக்கி வெளியேற்றி விடுவோம். இந்த லட்சியங்களிலே நாம் இதுவரைக்கும் அடைந்திருக்கின்ற நகர்கள் மகத்தான மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. ஏராளமான ஷஹீதுகளை சந்தித்தாலும் நாம் அந்த பாதையிலே தொடர்ந்து பயணம் செய்திருக்கிறோம் என்பதை சுட்டிக்காட்டிவிட்டு அவர் இன்றைக்குள்ள யதார்த்தங்களையும் நெதன்யாகுவுக்கு அமெரிக்காவிலே கிடைத்த அவமானங்களையும் குறிப்பிட்டு காட்டிவிட்டு, ஏனென்றால் தன்னை எதிர்த்து அமெரிக்காவிலே போராடியவர்களை Netanyahu the useful idiots of Iran என்று சொன்னான். ஈரானுக்கு பயன் தருகின்ற முட்டாள்கள் என்று சொன்னான். அதற்கு எதிராக அங்கு ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. யார் முட்டாள் என்றால் இவன்தான் முட்டாள், இந்த ஜெனோசைட் வார் கிரிமினல் டெரரிஸ்ட். அதையெல்லாம் சொல்லிவிட்டு அவர் ஒரு செய்தியை சொல்லுகிறார். 1979 முதல் தான் அந்த மக்களுக்கு செய்திகள் எல்லாம் போய் சேர ஆரம்பித்தன. அன்பார்ந்த நேயர்களே, இமாம் கொமேனி அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்தார்கள். ரமலான் மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை அல் குத்ஸ் மீட்பு, நமது முதல் கிபிலாவாகிய அல் அக்ஸா பள்ளிவாசலை நாம் முழுக்க முழுக்க நமதுடையதாக ஆக்க வேண்டும். இதற்காக நாம் நம்மளுடைய பயணம் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள் இமாம் கொமேனி அவர்கள். ஒவ்வொரு ரமலானுடைய கடைசி மாதங்களிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற தாருல் இஸ்லாம் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் வழியாக அந்த நாளில் இருந்து அல் குத்ஸ் தினம் என அன்று வரைக்கும் நடந்து கொண்டிருந்த விஷயங்களை கையேடுகளாகவும் நோட்டீஸ்களாகவும் சிற்றிலக்கியங்களாகவும் தமிழகத்தின் மூலை முடுக்குகளிலெல்லாம், சில நேரங்களில் கேரளாவில் மலையாள மொழியிலும் விநியோகித்திருக்கிறோம். அதன் பிறகு அப்பொழுது அதை சியாக்கள், இவர்கள் சியாக்களின் அடிவருடிகள் என்றெல்லாம் பேசியவர்கள் எல்லாம் உண்டு. அந்த வசைபாடல்கள் எல்லாம் நாங்கள் தூக்கி வீசினோம். இப்பொழுது அவர்கள் எந்த மூலையில் இருக்கிறார்கள் என்றே தெரியாத அளவுக்கு போய்விட்டார்கள். ஏனென்று சொன்னால் இவர்கள் சியா சுன்னி என்று நடத்திய வியாபாரம் இன்று எடுபடவில்லை. அதன் பிறகு அல் குத்ஸ் தினத்தை சியாக்கள் வட்டாரத்திலே இருக்கிறது என்று இருந்த நிலையை OIC என்ற 59 முஸ்லிம் நாடுகளினுடைய அல்லது இஸ்லாமிய நாடுகளினுடைய Organisation of Islamic Conference, Organisation of Islamic Countries என்று பின்னாடி பெயர் மாற்றப்பட்டது. அந்த அமைப்பு எடுத்து கையில் எடுத்து ஒவ்வொரு ரமலானுடைய வெள்ளிக்கிழமையும் அல் குத்ஸ் பற்றிய உரைகளை நிகழ்த்தவும் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் செய்தது. அதன் பிறகு அது மெல்ல மெல்ல எல்லா தளங்களிலும் பேசப்பட்டது. தமிழ்நாட்டிலே கூட பல இமாம்கள் நம்மளோட தொடர்புள்ளவர்கள் சொல்வார்கள், எங்களுடைய இமாம்கள் நீங்கள் பாலஸ்தீனத்தை பற்றி பேசிவிடாதீர்கள் என்று ஒரு காலத்தில் சொன்னார்கள். இப்பொழுது பாலஸ்தீனை பற்றி ஏன் பேசவில்லை என்று கேட்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறது என்று. இப்படி ஒரு மகத்தான மாற்றத்தையும் அது நடத்தியது. அடுத்து இன்றைக்கு உலக மக்கள் எல்லாம் நீங்கள் ஒரு கணக்கில் பார்த்தால் ஐரோப்பிய மக்கள் எல்லாம் இந்த பாலஸ்தீன மக்களுக்காக அங்கே கொலை செய்யப்பட, கழுத்தறுக்கப்பட, துண்டு துண்டாக வெட்டப்படுகின்ற இந்த 45 மருத்துவர்கள் கொடுத்த அறிக்கையின்படி தலையிலும் நெஞ்சிலும் சுடப்பட்ட பெண்களுக்காக போராடுகின்றார்கள். உண்ணாவிரதம் இருக்கிறார்கள், மயங்கி விழுகிறார்கள். எங்கே? ஸ்பெயினில், பெர்லினில், ஜெர்மனியினுடைய தலைநகரில், சூடனில், அமெரிக்காவில், லண்டனில். யூதர்களும் இதில் கலந்து கொள்கிறார்கள், கிறிஸ்தவ சகோதரர்களும் கலந்து கொள்கிறார்கள். ஆனால் இந்த அரபு நாடுகளில் இப்படி ஒரு நிகழ்வை நாம் கேள்விப்பட முடியவில்லை. தோட்டத்து தொழும்பர்களாக, அமெரிக்காவின் தோட்டத்து தொழும்பர்களாக நடக்கின்ற நடைபணங்களாக, சோற்றால் அடித்த பிண்டங்களாக கிடைக்கின்ற சில்லறை சுகங்களுக்காக அவர்கள் விலை போய்விட்டார்கள். சரி, அவர்கள்தான் அப்படி போகிறார்கள் என்று சொன்னால் திருக்குரானை தங்களுடைய தாய்மொழியிலே கொண்ட அந்த மக்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்களுக்கு இது போன்ற மனசாட்சிகள் எல்லாம் இல்லையா என்று கேட்க தோன்றுகிறது. ஆக இந்த ஒரு நிலையை ஏற்படுத்தியதில் மகத்தான பங்கு இமாம் குமேனியோட அதிகமாக அல் ஜசீராக்கு உண்டு. டாக்டர் யூசுப் அல் கர்லாவி அவர்களுடைய மாணவன் கத்தரிலே அல் ஜசீராவுக்கு பணம் கொடுத்தார். அதனால் தான் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன்னால் வந்த பல இஸ்லாமிய ஊடகங்கள், Impact International, Arabia Islamic World Review, Focus, Enquiry போன்ற எக்கோ ஆஃப் இஸ்லாம், இப்படி பல பத்திரிகைகளை உலக முஸ்லிம்களுடைய நிகழ்வுகளை ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் கொண்டு சேர்த்து கொண்டிருந்த பத்திரிகைகள் எல்லாம் அரபு நாடுகளிலே நடத்த முடியவில்லை. அது அமெரிக்காவில் லண்டனில் நடந்ததனால் மூடப்பட்டன. சில பத்திரிகைகள் ஸ்பெயினில் இருந்து வந்தது, அதன் பிறகு அவை மூடப்பட்டன. இப்பொழுது கத்தரை மையமாக கொண்டு வருகின்ற அல் ஜசீரா குறிப்பாக 2006 அது அதனுடைய ஆங்கில பதிவை தொடங்கிய பிறகுதான் அரபு இதை முதலில் தொடங்கியது. அதன் பிறகு ஆங்கில பதிவை தொடங்கிய பிறகுதான் உலக மக்களில் இப்படி ஒரு எழுச்சியை கொண்டு வர முடிந்தது. இந்த பிரபகண்டா மிஷன் என்று சொல்லக்கூடிய இந்த பிரச்சார யுக்தியில் யூதர்களும் அவர்களுக்கு பக்கத்துணையாக இருந்த மேலை நாட்டு பத்திரிகைகள் இன்றைக்கும் நமது ஆங்கில பத்திரிகைகள் மேலை நாட்டில் இருந்த பத்திரிகைகள் தரக்கூடிய செய்திகளை அப்படியே போடுகின்றன. காசாவில் என்னவோ அப்பாவிகளை கொலை செய்வதும், பெண்களை கொலை செய்வதும், குழந்தைகளை குறிவைத்து கொலை செய்வதையும் என்னவோ பெரிய இராணுவத்தை கொண்டு விட்டதாக இன்றைக்கும் இன்னைக்கும் அவர்கள் செய்தியை சொல்லுகிறார்கள். அதையெல்லாம் தூக்கி தூர வீசிவிட்டு மக்களுடைய மன்றத்தில் இஸ்ரேல் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை பதிவு செய்ததில் அல் ஜசீராவுக்கு மகத்தான பங்குண்டு. அது தொடக்க காலத்தில் 40 மில்லியன் வீடுகளுக்கு செய்திகளை கொண்டு செல்வோம். பாருங்க, எல்லாரும் எத்தனை பிரதி விற்கிறது, எத்தனை பேர் பார்க்கிறார்கள் என்றுதான் கணக்கு போடுவார்கள். இவர்களுடைய கணக்கு 40 மில்லியன் ஹவுஸ் ஹோல்ட்ஸ், அதாவது 40 மில்லியன் வீடுகளுக்கு கொண்டு செல்வோம், 4 கோடி வீடுகளுக்கு கொண்டு செல்வோம் என்று கணக்கு போட்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளாலும் அரபுக்கள் அநியாயம் செய்கிறார்கள், பாலஸ்தீனத்திலே வாழ்கின்ற அப்பாவி முஸ்லீம்கள் அநியாயம் செய்கிறார்கள், இஸ்ரேல் பாதிக்கப்பட்ட ஒரு நாடாக இருந்து கொண்டிருக்கிறது என்ற எண்ணத்தை உருவாக்கி வைத்திருந்தார்கள்.
ஆனால் அதனுடைய லட்சியத்தை 4 கோடி வீடுகள் என்பதை அது 8 கோடி வீடுகளாக ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளால் டபுளாக காட்டியது. இதனிடையே அது 1350 சஹீதுகளை தர வேண்டியது இருந்தது. ஒரு செய்தி சேனல் தான். அந்த செய்தி சேனலுடைய இலட்சியத்தை எதிரிகள் கூட என்ன சொல்வார்கள் என்று சொன்னால், to break the dominance of western media, மேலை நாட்டு ஊடகங்களினுடைய ஆதிக்கத்தை உடைப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட அல் ஜசீரா 1350 ஷஹீதுகளை தந்து இந்த காசாவில் மட்டும் இதுவரைக்கும் 50 பேரை அது ஷஹீதாக தந்து உலக மக்களை தட்டி எழுப்பி இருக்கிறது. இதனால் தான் அங்கே ஷஹீதான 92,000 பேருடைய வாழ்க்கையில் அர்த்தம் பொதிந்ததாக இருந்துவிட்டது. அவர்கள் உலகை தட்டி எழுப்பியிருக்கிறார்கள். ஒரு இண்டிபெண்ட் பாலஸ்தீன் என்று மக்கள் மன்றத்தில் மட்டுமல்ல, இஸ்ரேலிய இராணுவத்தினருடைய மனதிலும் இருக்கிறது. கொடுத்துவிட்டு நாம் ஒதுங்கி வாழ்ந்து விடலாம் என்ற எண்ணத்துக்கு அவர்கள் வந்து இருக்கிறார்கள் என்றால் உலகமே அவர்களுக்கு எதிராக இருக்கிறது. அமெரிக்காவில் நெதன்யாகுப்பட்ட அத்தனை அவமானத்துக்கும் அதுதான் இந்த செய்தி சேனல்கள் சாதித்தவைதான். அடுத்து அந்த மக்களுக்கு இருந்த மனசாட்சி. இதில் நெத்தன்யாகுவினோட பயணத்தின் மிகப்பெரிய தோல்வி, அவன் இன்னொரு ஐரோப்பிய நாடுக்கு அங்கிருந்து போக முடியவில்லை. போயிருந்தால் கைது செய்யப்படுவோம் என்ற பயமும் அவருக்கு இருந்தது. ஆகவே இன்று 130 மில்லியன் ஹவுஸ் ஹோல்டு, அதாவது 13 கோடி வீடுகளுக்கு அல் ஜசீரானுடைய செய்திகள் சொல்லுகிறது. 40 மில்லியன் அல்லது 4 கோடி என்று அதை லட்சியம் வைத்திருந்தது. அதை 3 மடங்காக பெருக்கி இருக்கிறது. 100 நாடுகளில் இன்று அல் ஜசீரா விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சேனலாக இளம்பி வருகிறது. இந்த இரண்டு சாதனைகளும், ஈரானில் ஏற்பட்ட இஸ்லாமிய புரட்சி, அதன் மூலம் அமைந்த இஸ்லாமிக் ரிபப்ளிக் ஆஃப் ஈரான் வந்த பிறகுதான் இஸ்ரேலை வெல்ல முடியும் என்பதை காட்டினார்கள். இன்று 296வது நாளாக 10 மாதங்களாக களத்திலே நின்று போராடுகின்றவர்கள், ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலால் அதிர்ந்து போயிருக்கின்ற இஸ்ரேல், ஹவுதீஸுடைய தாக்குதலால் செங்கடலில் இருந்தும் மத்திய தரைக்கடலில் இருந்தும் ஓடி போய்விட்ட அமெரிக்கா, இதற்கெல்லாம் காரணம் அந்த 79 இமாம் கொமேனி அவர்கள் கொடுத்த vision and mission, doctor Yusuf al கல்லாவினுடைய தூண்டுதலில் தொடங்கிய அல் ஜசீரா, அதன் பிறகு வந்த பல நூறு பத்திரிகைகள், அவற்றினுடைய வெராசிட்டி, நம்பகத்தன்மையை பற்றி ஏற்கனவே காணொலியில் சொல்லிவிட்டேன். இவற்றையெல்லாம் நேற்று சையத் அலி காமினி அங்கே கூடியிருந்த ஏறத்தாழ 100 நாடுகளிலிருந்து வந்த பிரதிநிதிகளிடையே பேசியிருக்கிறார். அதில் கலந்து கொண்டவர்களில் முக்கியமானவர்கள் யார் என்று சொன்னால், அந்த ஹெலிகாப்டரில் விபத்தில் இறந்தவர்களுடைய குடும்பம். அதைவிட முக்கியம் என்னவென்று சொன்னால், காசா பகுதியிலே இறந்த ஷஹீதானவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள். அங்கே நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க, நிறைய பேர் அகதிகளாக போயிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் அழைத்து வைத்து தான் அந்த நிகழ்வை நடத்தி இருக்கிறார். இதோ பார், இங்கே அனாதைகளாகவும் விரட்டப்பட்டவர்களாக வந்திருக்கின்ற மக்களுடைய பொறுப்பை உன்னுடைய கைகளிலே ஒப்படைக்கிறேன் என்று குடியரசுத் தலைவர் பெகெஷ்கியானுக்கு சொல்லியிருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவரை மாடரேட்டுனாங்க. மாடரேட்னா என்ன தெரியுமா அர்த்தம்? இன்னைக்கு வரைக்கும் அந்த வார்த்தையை அவனா மாத்தல. மாடரேட்னா ப்ரோ வெஸ்டர்ன், இந்த வேலையெல்லாம் அங்கே வச்சுக்காதேன்ட்டார். ஆக இப்படி ஒரு பதவியேற்பு விழா நடந்திருக்கிறது. இனி இவர் வெளிவிவகாரத்துறை அமைச்சரிலிருந்து எல்லா அமைச்சர்களையும் நியமிப்பார். என்ன நடக்கிறது என்பதை இணைந்திருங்கள், கொண்டு வந்து சேர்க்கிறோம். 1979 அமைத்த லட்சியத்தில் அவர்கள் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் எதற்கெடுத்தாலும் ஈரான் ஈரான் என்றுதான். Hezbollah Iran back, Houthis Iran back, Hamas supplied by Iran, இப்படியே சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். அது அவர்களுக்கு பெருமை சேர்த்திருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.